வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் குடியுரிமையை அரசு ரத்து செய்ய வேண்டும் வலியுறுத்தும் துமிந்த நாகமுவ. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து ஞானசார தேரர் கருத்து. CIDயில் முறைப்பாடு. தேசபந்து தென்னகோனை கைது செய்ய முடியாத பரிதாப நிலையில் அரசு. பெண்களின் தனித்துவமான உரிமைகளை பாதுகாப்பதற்கு முன்னுரிமை ஜனாதிபதி அனுர. பாடசாலை மாணவர்களுக்காக 2000 பேருந்துகள் சேவையில். 5 ஏக்கருக்கு குறைவான தென்னந்தோட்ட உரிமையாளர்களுக்கு உரமானியம். களியாட்ட நிகழ்வுகளில் அதிக ஒலி எழுப்புவதை தவிர்க்குமாறு உத்தரவு. காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுக்க AI தொழில்நுட்ப சாதனம். தம்பியை குத்தி கொன்ற மூத்த சகோதரன் தாய் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல்.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றில் சமர்ப்பித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு ஊடகங்களுடனான கலந்துரையாடலில் ரணில் விக்ரமசிங்க கூறிய விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஜனாதிபதியினால் குறித்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறானால் அப்போதைய ஜனாதிபதி எதற்காக அதன் அறிக்கையை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கவில்லை எனவும் முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தை பாதுகாப்பதற்காகவே அவர் இவ்வாறு செய்தார் எனவும் முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் அந்த பணியை நிறைவேற்றுமா என்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருப்பதாக அவர் கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் துமிந்த நாகமுவ இதனை கூறியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வரும் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வரும் நிலையில் அவரின் கருத்து தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குறித்த முறைப்பாடளிக்கப்பட்டது. குறித்த முறைப்பாட்டை லஞ்ச ஊழல் வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினர் நேற்று பதிவு செய்துள்ளனர். அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய பல விடயங்களை தான் அறிந்திருப்பதாக ஞானசார தேரர் தெரிவித்திருந்தார். அத்துடன் இந்த விடயங்களை ஜனாதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு தாம் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்தே மேற்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடி மற்றும் கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்களுக்கு எதிரான பண மோசடி தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நோக்குடன் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் முன்னாள் போலீஸ் மா அதிபரை கைது செய்ய முடியாத பரிதாப நிலையில் உள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்த வைத்தியர் சமல் சஞ்சீவ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு பொதுமக்களிடையே பெரும் குழப்பத்தை விளைவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் என்பவர் இந்த நாட்டின் சாதாரண பிரஜை ஒருவரல்ல. எனினும் அரசாங்கம் அவர் தொடர்பான தகவலை அறிந்து கொள்ளவோ அவரை கைது செய்வதற்கோ முடியாத நிலையில் உள்ளது. மேலும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது கடவுச்சீட்டு, இ-விசா உள்ளிட்ட பல சர்ச்சைக்குரிய பிரச்சினைகள் நிலவி வந்தன. ஆயினும் ஆளும் கட்சியோ எதிர்க்கட்சியோ அவை தொடர்பில் கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. அரசாங்கம் வழமை போல் குற்றவாளிகளை பாதுகாத்து ஆட்சிக்கு இடையூறு ஏற்படும் போது குற்றவாளிகளை ஒழிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. ஆகையால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் போலீஸ் மா அதிபரை கைது செய்வதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பில் விளக்கம் அளிக்குமாறு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய உள்ளோம். குறித்த முறைப்பாடு தற்போதைய பிரதி போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்கப்பட உள்ளது. தேசபந்து தென்னகோனின் தலைமறைவு அரசாங்கத்தின் நிலைப்பாடு, சட்ட ஒழுங்குமுறை மற்றும் இந்த நாட்டு பாதுகாப்புத்துறை மீதான சந்தேகத்தை வலுப்படுத்தும் வகையில் உள்ளது. ஆகையால் இவ்வாறான கெடுபிடியிலிருந்து தற்போதைய அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக குறைந்தபட்சம் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகுமாறு முன்னாள் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச மகளிர் தினம் என்பது பெண்களின் உரிமைகளுக்கான செயல்பாட்டிற்கு கிடைத்த வெற்றியாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது மகளிர் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக நாட்டின் பல கலந்துரையாடல்களும் கருத்தாடல்களும் நடத்தப்பட்டிருந்தாலும் மேடைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட அந்த கலந்துரையாடல்கள் பூமியில் ஒரு யதார்த்தமாக விதைக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதில் இலங்கை பெண்களின் பங்களிப்பு மகத்தானது எனவும் அந்த மகத்தான பணிக்காக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை கடந்த குறுகிய காலத்தில் இலங்கை பெண்களுக்கு பல வெற்றிகளை அடைய தேவையான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளமையை நினைவூட்ட விரும்புவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். பல தசாப்தங்களாக கலந்துரையாடல்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவம், பங்கேற்பு மற்றும் வகிபாகத்தை அதிகரித்து கடந்த பொது தேர்தலில் 22 பெண்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது நாட்டின் அரசியலில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது என்பதில் சந்தேகமில்லை என தெரிவித்துள்ளார். சகல பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கும் சமத்துவம், உரிமைகள் மற்றும் வலுவூட்டல் எனும் துணைப்பொருளின் கீழ் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் என இந்த ஆண்டு மகளிர் தினத்தை ஏற்பாடு செய்துள்ள அர்த்தம் மற்றும் நடைமுறை சாத்தியம் என்பனவற்றை நினைவூட்ட வேண்டும் என குறிப்பிட்டார்.
பாடசாலை மாணவர்களின் பொது போக்குவரத்து வசதிகளை கருத்தில் கொண்டு சிசுசரிய திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 2000 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படும். பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகள் தொடர்பான விவரங்களை கல்வி அமைச்சு சமர்ப்பிக்க வேண்டும் என சபை தலைவரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கை போக்குவரத்து சபையானது சிசுசரிய திட்டத்தின் கீழ் 1500 பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துகிறது. இந்த எண்ணிக்கை இந்த ஆண்டு 2000ஆக அதிகரித்துக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள மாணவர்கள் போக்குவரத்து சேவைகளை பெற்றுக் கொள்வதில் சிரமங்களை எதிர்கொள்வதாக பிரதமர் சுட்டிக்காட்டியிருந்தார். பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகள் தொடர்பான விவரங்களை கல்வி அமைச்சர் என்ற அடிப்படையில் எமக்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே பேருந்து உரிமம் அனுமதி பத்திர மாற்றம் தொடர்பில் சுட்டிக்காட்டியிருந்தார். பேருந்து அனுமதி பத்திர சட்டத்தை திருத்தம் செய்யும் வகையில் சட்டவரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வாரமளவில் சட்டமூலம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படும். சட்ட திருத்தம் செய்யப்பட்டதன் பின்னர் அனுமதி பத்திர உரிமத்தை பராமரித்துக் கொள்ளலாம் என்றார்.
5 ஏக்கருக்கும் குறைவான தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உர மானியம் வழங்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவிலிருந்து இலவசமாக பெறப்பட்ட 55,000 மெட்ரிக் டன் முப்புரத்தில் 27,500 மெட்ரிக் டன்களை பயன்படுத்தி 56,000 மெட்ரிக் டன் கலப்பு உரத்தை தயாரிப்பதன் மூலம் இது அடையப்பட்டதாக அமைச்சர் கூறினார். அதற்கமைய அந்த கலப்பு உரம் சந்தை விலை அன்றளவாக 9,500 ரூபாய் கொண்ட 50 கிலோகிராம் உர மூட்டையை 4,000 ரூபாய் மானிய விலையில் இந்த மாத இறுதியில் நாடு பூராகவும் உள்ள தென்னை பயிர்ச்செய்கையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த வருடத்தில் 36,000 ஏக்கரில் புதிதாக தென்னை பயிரிட திட்டமிட்டுள்ளதாகவும் அவற்றில் 16,000 ஏக்கர் வடக்கு தென்னை முக்கோண வலயத்திலும் எஞ்சிய 20,000 ஏக்கர் ஏனைய பகுதிகளிலும் இடம்பெறும் என அமைச்சர் தெரிவித்தார். தென்னை பயிர்ச்செய்கையை மேம்படுத்தும் நோக்கில் இவ்வாண்டில் 2.5 மில்லியன் தேங்காய் விதைகள் உற்பத்தி செய்யப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி நிறுவனங்களின் பிரதானிகளுக்கும் இடையே நேற்றைய தினம் சந்திப்பொன்று இடம்பெற்றது.
திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சொந்தமாக பயன்படுத்த முடியாத வாகனங்களை ஏலத்தில் விடுதல், வாகனங்களை பழுது பார்த்தல் மற்றும் பயன்படுத்துதல் விடயங்கள் குறித்து பேசப்பட்டுள்ளன. மேலும் ஜப்பானிய உதவியின் கீழ் வழங்கப்படும் கம்பேக்டர் இயந்திரங்களை உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு வழங்குதல், கழிவு முகாமைத்துவம் மற்றும் தனியார் துறையுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் திட்டங்கள், உள்ளூராட்சி நிறுவனங்கள் வழங்கும் சேவைகளை நெறிப்படுத்துதல் மற்றும் வினைத்திறன் மிக்கதாக்குதல் குறித்தும் விரிவான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் JS Arulraj, கிழக்கு மாகாண முதலமைச்சின் செயலாளர் ZAM Faisal, கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் மற்றும் உதவி உள்ளூராட்சி ஆணையாளர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
வவுனியாவில் தற்போது இடம்பெற்று வரும் இரவு நேர களியாட்ட நிகழ்வுகளில் அதிக ஒலி எழுப்புவதை மட்டுப்படுத்துமாறு பிரதி போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார்.
வவுனியா ஊடகவியலாளரின் கோரிக்கையை அடுத்து நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொது சாதாரண தர பரீட்சை நெருங்கும் நிலையில் வவுனியாவில் தொடர்ச்சியாக இரவு வேளைகளில் அதிக ஒளியுடன் களியாட்ட நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதாகவும் அது மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த முறைப்பாட்டை வவுனியா ஊடகவியலாளர்கள் வன்னி பிரதி போலீஸ் மா அதிபரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தனர். இதனை அடுத்து இரவு நேர களியாட்ட நிகழ்வுகளின் போது அதிக ஒலி எழுப்புவதை உடனடியாக நிறுத்துமாறும் நிகழ்வு நடைபெறும் இடத்திற்குள் மட்டும் ஒலியை மட்டுப்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு கற்றல் செயற்பாட்டை பாதிக்காத வகையில் நிகழ்வை நடத்துமாறும் நிகழ்வுகளுக்கான கால நீடிப்புகளை வழங்க வேண்டாம் எனவும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் விஜய சோமமுனி அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுக்க AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட உபகரணம் ஒன்றை பரிசோதிப்பதற்கு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு முடிவு செய்துள்ளது.
நாளை முதல் கொழும்பிலிருந்து மாத்தளைக்கு செல்லும் ரயிலில் இந்த உபகரணம் பொருத்தப்பட்டு சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். சோதனைகளை தொடர்ந்து மட்டக்களப்பு பாதையில் இரவில் இயக்கப்படும் அனைத்து ரயில்களிலும் இந்த சாதனம் பொருத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனம் பேராதனை பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தின் பேராசிரியர் லீலாந்த சமரநாயக்க உள்ளிட்ட குழுவால் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இளையோர் உயிர்கொல்லி போதைப் பொருளை நாடுவதும் சமூக பிறழ்வான செயல்பாடுகளில் ஈடுபடுவதும் அதிகரித்து செல்வதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இளையோர்களை அந்த சிந்தனைகளிலிருந்து விடுவிப்பதற்கு பெரும் பங்காற்றக்கூடியது விளையாட்டு செயல்பாடுகள் தான் எனவும் அவர் தெரிவித்தார்.
வடக்கு மாகாண விளையாட்டுத்துறை அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை கூறியுள்ளார். ஆளுநர் மேலும் தெரிவிக்கையில், விளையாட்டுத்துறையை இளையோரிடத்தில் மேம்படுத்தி தேசிய ரீதியில் வடக்கு மாகாண சாதனைகளை நிலைநாட்ட வேண்டும். அந்த மாற்றத்தை நோக்கி விளையாட்டுத்துறையுடன் தொடர்புடைய அனைத்து உத்தியோகத்தர்களும் உழைக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டில் எமது மாகாணத்தில் விளையாட்டுத்துறையில் மாற்றங்கள் தெரிய வேண்டும். தேவையான பௌதிக வளங்களை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்றோம். பெறுபேறுகள் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்று ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
களுகங்கையின் இலுக்மண்டிய கரையில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் இளம்பெண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இங்கிரிய ரைகம்பத்த பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய காவ்யா சுபாஷினி என்ற இளம்பெண்ணின் சடலமே அவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த மார்ச் 2ஆம் தேதி முதல் இவர் காணாமல் போயிருந்த நிலையில் அவரது சகோதரர் இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். காவ்யா அன்று மாலை 5:30 மணியளவில் இங்கிரிய பல்பொருள் அங்காடியில் பணி முடித்து வெளியேறிய பின்னர் காணாமல் போயிருந்தார். போலீஸ் விசாரணையில் காவ்யாவுடன் தொடர்பில் இருந்த ஹல்வத்துர பகுதியைச் சேர்ந்த 30 வயது ஆசிரியர் ஒருவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அவர் மார்ச் 2ஆம் தேதி காவ்யா தனக்கு 2 முறை தொலைபேசியில் அழைத்ததாகவும் அதன் பின்னர் எந்த தகவலும் இல்லை என்றும் கூறியுள்ளார். ஆனால் காவ்யாவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட அதே நாளில் அந்த ஆசிரியரும் ஹல்வத்துவரவில் உள்ள வீடொன்றில் தூக்கிட்டு உயிர் மாய்த்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த நிலையில் காவ்யாவும் குறித்த ஆசிரியரும் காதல் உறவில் இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பாக புலத் சிங்களம் மற்றும் இங்கிரிய போலீஸ் நிலையங்கள் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எலபாத அலுவத்கல பகுதியில் மூத்த சகோதரன் தனது இளைய சகோதரனை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று இரவு நடந்துள்ளது. அலுப்பத்கல உடனெரியல்ல பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் மூத்த சகோதரனுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த கொலையை செய்த சந்தேக நபரான மூத்த சகோதரன் மனநல நோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக அவரது தாய் தெரிவித்துள்ளார். சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பி சென்றுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் ரத்தினபுரி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய எலபாத போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவர் நேற்றைய தினம் இரவு வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
தரம் 9 கல்வி கற்று வரும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கரவெட்டி மத்தனி பகுதியைச் சேர்ந்த நகுலேஸ்வரன் யக்ஷன், வயது 14 என்ற மாணவன் ஆவார். இந்த நிலையில் சடலம் உடல்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.